ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னன்னா எங்கள் அப்பா வந்து தண்ணி இல்லைன்ட்டு தண்ணி பாச வந்திருக்காரு. அதனால நாங்களும் காற்று வாங்க கூட வந்திருக்கோம். வாங்க வாங்க, நம்ம கழனி பார்க்கலாம். இதுதான் எங்கள் கழனி, பார்த்துக்கோங்க. கழனிக்கெல்லாம் வரும்போது இதெல்லாம் விளையாடி இருக்கோம். நீங்கள் விளையாடி இருக்கீங்களா?
இதெல்லாம் நீங்க பிடிச்சி விளையாடி இருப்பீங்களா?
எப்படி இருக்கே?
ஆ, சூப்பராக இருக்கு.
<laughs>
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரம்லாம் இருந்ததுனால இந்த வழி எவ்வளோ அழகா இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். வாங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு. நம்ம வந்து எங்க ஊர்ல ஒரு சிவன் கோயில் இருக்கு. அந்த சிவன் கோயில் வாங்க பார்க்கலாம். இதோ இதான் எங்க ஊர் சிவன் கோயில். வாங்க அடுத்தது பார்க்கலாம். இந்த பக்கமும் எங்க கைனி இருக்கு, வாங்க பார்க்கலாம். அதோ எங்க கைனி பார்த்துக்கோங்க.
ம்.
எங்க ஊர் அம்மா, எங்க ஊர்ல வந்து வெம்பார் கோயில் இருக்கு.
வெம்பார் இல்லடா, வெம்பார் எம்பார்.
வெம்பார் இருக்காரு. இதுதான் மண்டபம். அந்த மண்டபத்துல வந்து மாசத்துல ஒரு வாரத்துல ஒரு
மாசத்துல இல்லடா. ஹாய் ஃப்ரெண்ட், எங்கள் ஊரில் வந்து எம்பார் கோவில் இருக்குது. அந்த எம்பார் கோவில்லேருந்து வருஷத்தில் ஒரு டைமு இந்த மண்டபத்துக்கு வரும். எங்கள் ஊர் மண்டபம் இது. வருஷத்தில் ஒரு டைம் தான் இந்த கோவிலுக்கு இந்த வருஷத்தில் ஒரு டைம் தான் இங்கே கூட்டின்னு வருவாங்க. கூட்டின்னு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மண்டபத்தில் இருந்து அதுக்கப்புறம் நைட்டு திருவிழா பண்ணுவாங்க. வருஷத்தில் ஒரு டைம் இது செய்வாங்க. எங்கள் ஊர் மண்டபம் அங்கே பாருங்கள்.
இது பக்கத்துலேயே சிவன் கோவில். இதுதான் எங்கள் கழனி. எங்கள் கழனிக்கு காற்று வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சில்லுன்னு இருக்குது, காற்று வருது. நம்ம அருமையாக இயற்கை காற்று செம்மையாக இருக்குது. நம்ம என்ன தான் ஏசியே போட்டுன்னு இருந்தாலும் அந்த காற்றை விட இந்த காற்று எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுமா? சுகமாக தூக்கம் வருது. இந்த மாதிரிலாம் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா? எங்களுக்கு எப்போல்லாம் இந்த மாதிரி காற்று வாங்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் இதை வந்து நாங்கள் இந்த காற்றை அனுபவிச்சிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதேமாரி கழனி இருந்துச்சுன்னா கழனி பக்கம் போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி நம்ம கழனிக்கெலாம் இந்த மாதிரி வந்தோன்னா அந்த மரம் இருக்கிறதுக்கெலாம் செம்மையாக காற்று சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சி அழகாக சூப்பராக பச்சை பசேல்னு இருக்குது. எங்கே சுற்றி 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 பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்குது பாருங்களேன். இங்கே கூட்டின்னு வந்ததுக்கு என் பசங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஜாலியாக விளையாடுறாங்க.